விஜயபுரி என்ற அழகிய நகரத்தை மன்னர் விக்ரமன் ஆண்டு வந்த காலத்தில் அங்கு வேதாச்சாரி என்ற புகழ்பெற்ற ஞானி வாழ்ந்து வந்தார். அதே சமயம் அந்நகருக்கு அருகிலுள்ள மலர்நகர் என்ற கிராமத்தில் இனியவன் என்ற இளைஞன் பிச்சை எடுத்து வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் இனியவன் அருகிலுள்ள சந்திரபுரி என்ற ஊரில் பிச்சை வாங்கிவிட்டு காட்டு வழியாக தன் கிராமத்திற்கு திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது திடீரென ஒரு அமானுஷ்ய குரல் அவனிடம், இனியவனே, இன்று நீ வீட்டிற்கு செல்லாமல் இருந்தால் நீ இறந்து விடுவாய். ஆனால் வீட்டிற்கு சென்றால் உன் மனைவி இறந்து விடுவாள் என்று எச்சரித்தது. இனியவன் சுற்றிலும் பார்த்தான், யாருமே இல்லை. இந்த குரல் யட்சனா, கந்தர்வனா அல்லது வேறு ஏதோ ஆவியா என்று அவன் மனம் பயந்தது. வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்று அவன் துடித்தாலும் மனைவி இறந்து விடுவாள் என்ற எச்சரிக்கை அவனை தயங்க வைத்தது. நகருக்குள் நுழைந்து ஒரு பாதையில் செல்லும்போது வேதாச்சாரி மக்களுக்கு அறிவுரை வழங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து இனியவனும் அந்த கூட்டத்தில் சேர்ந்து அவரது பேச்சை கேட்டான். பேச்சு முடிந்ததும் மக்கள் கலைந்து சென்றனர். ஆனால் இனியவன் அசையாமல் நின்றான். வேதாச்சாரி இனியவனை அருகில் வரும்படி அழைத்து, ஏன் இவ்வளவு கவலையுடன் இருக்கிறாய் என்று கேட்டார். இனியவன் காட்டில் கேட்ட எச்சரிக்கையை விவரித்து, நான் வீட்டிற்கு சென்றால் மனைவி இறப்பாள், செல்லாவிட்டால் நான் இறப்பேன், இருவரும் உயிருடன் இருக்க வழி கூறுங்கள் என்று வேண்டினான். வேதாச்சாரி, அந்த எச்சரிக்கை குரலை கேட்கும் முன் நீ என்ன செய்து கொண்டிருந்தாய் என்று கேட்டார். நான் ஒரு மரத்தடியில் அமர்ந்து பையில் இருந்த உணவை எடுத்து சாப்பிட்டேன் என்றான் இனியவன். சரி, உன்னிடம் உணவு இருக்கும் பை உள்ளது, ஆனால் தண்ணீர் குடிக்க பாத்திரமில்லையே, எப்படி தண்ணீர் குடித்தாய் என்று கேட்டார் வேதாச்சாரி. அருகில் ஒரு ஓடை இருந்தது, அங்கு சென்று தண்ணீர் குடித்துவிட்டு வந்தேன் என்றான் இனியவன். நீ ஓடைக்கு செல்லும்போது பையின் வாயை கட்டவில்லையா என்று கேட்டார் வேதாச்சாரி. இல்லை, கட்டவில்லை என்றான் இனியவன். பையை கட்டுவதற்கு முன் பையில் என்ன இருக்கிறது என்று பார்த்தாயா என்று மீண்டும் கேட்டார். இல்லை, பார்க்கவில்லை, அப்படியே கட்டி எடுத்து வந்தேன். அதற்கு பிறகுதான் அந்த எச்சரிக்கை குரல் கேட்டது என்றான் இனியவன். வேதாச்சாரி புன்னகையுடன், நீ ஓடையில் தண்ணீர் குடிக்க சென்றபோது உன் பையில் ஏதோ நடந்திருக்கிறது. ஒருவேளை ஒரு பாம்பு உன் பைக்குள் நுழைந்திருக்கலாம். அதை கவனித்த யட்சனோ தேவதையோ உன்னை எச்சரித்திருக்கிறது. நீ வீட்டிற்கு செல்லாவிட்டால் பசி எடுக்கும் போது பையை திறப்பாய், அப்போது பாம்பு உன்னை கடித்து இறந்து விடுவாய். ஆனால் நீ பையை திறக்காமல் வீட்டிற்கு சென்றால் முதலில் உன் மனைவிக்கு பையை கொடுப்பாய். அவள் ஆவலுடன் அதை திறக்க பாம்பு அவளை கடித்து அவள் இறந்து விடுவாள். இதுவான் நடந்திருக்கிறது என்று விளக்கினார். எனவே பையை இங்கே வை என்று வேதாச்சாரி கூற இனியவன் திடுக்கிட்டான். அப்போது அவ்வழியே சென்ற ஒரு பாம்பு பிடிப்பவனை வேதாச்சாரி அழைத்து அவன் பையை அவிழ்த்த போது உள்ளே இருந்து சீரிய ஒரு நல்ல பாம்பை பிடித்து பத்திரமாக எடுத்துச் சென்றான். பின்னர் வேதாச்சாரி இனியவனிடம், இனி பயமின்றி உன் வீட்டிற்கு செல்லலாம் என்றார். இனியவன் மன மகிழ்ச்சியுடன் நன்றி கூறி கவலையை விடுத்து வீட்டிற்கு சென்றான்.
கதை உணர்த்தும் நீதி என்னவென்றால், சிக்கலான சூழ்நிலைகளில் உணர்ச்சி வசப்படாமல் நிதானத்துடனும் பகுத்தறிவுடனும் சிந்தித்து பிரச்சனையின் உண்மை காரணத்தை ஆராய்ந்தால் அதற்கான ஆபத்தில்லாத ஒரு தீர்வை கண்டறியலாம். இதுபோன்ற நீதி கதைகளை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.